Friends, welcome to UshasUlagam. இது வந்து இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோன்னு சொல்லலாம். நம்ம வந்து Panangilangu இந்த சீசனில் ச கிடைக்கும். அதை நம்ம வாங்கி சாப்பிட்டா நம்ம சுகர்காரங்களுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம எங்கே பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்றோம். எல்லா இடத்துலையுமே ஒழுங்காக தான் தருவாங்க. இவ்வளோ நாள் அப்படி தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள், ரப்பர் பேண்ட் போட்டு அப்படியே இருக்குது. ஆனால் ஒரு ஒரு கட்டு பிரித்து சாப்பிட்டா பச்சை அப்படியே சும்மா லேசாக ஒரு வேக்காடு அப்படி பாருங்கள் பாருங்கள் பச்சை இது போல் கொடுத்து பஸ்ஸுங்களில் பஸ்ஸு நிற்கிற இடத்துல வாங்கினோம்னா இது மாதிரி வேகாததை வந்து வேக வச்சதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதை வந்து திருப்பி வேக வைக்க போகிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், வேக வச்சது வீட்டுக்கு போனோடனே நம்ம அதை வந்து சாப்பிட்லான்னு நினைக்கிறோம். இப்படி வேகாத கிழங்குங்களெல்லாம் வேக வச்சதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம இப்போ அதை ரெண்டாவது தடவை வேக வைக்கிறோம். எங்கே வாங்கினாலும் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. Thank you friend.